அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வளர்ச்சி துறையில் உள்ள கலைச்சொல் வேட்டை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வால்நட். வால்நட்னா வந்து அக்கருட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வால்னா வந்து என்னது? சுவர் சொல்லுவோம். வால்னா சுவர். அக்கை வந்து அக்கான்னு வச்சுக்கோங்க. ரூட்டுனா ரூட்டு போட்டு கொடுக்குறது, இப்படி போகணும் அப்படி போகணுன்னு ரூட்டு போடுறது. இப்போ நம்ம யாரையாவது திட்டினா என்ன சொல்லுவோம்? உனக்கு என்ன நட்டு கலண்டு போச்சா, ஒழுங்காக பேசு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அப்போ சுவர்லேயே வந்து அக்கா வந்து ரூட்டு போட்டு காட்டுறாங்க. அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், திட்டுறோம், உனக்கு நட்டு கலண்டு போச்சு, யாராவது சுவர்லலாம் வந்து இப்படி ரூட்டு போட முடியுமா அப்படின்னு திட்டுறாங்க. அடுத்து வந்து ஹெர்பஸ் அப்படின்னா வந்து அக்கி. அக்கிங்கிறது ஒரு வைரஸ் நோய், சரியா? நமக்கு வந்து ஹெர்ப்ஸு, ஹெர்ப்ஸ்னால் வந்து மூலிகைகளை குறிக்கும். ஹெர்ப்ஸ்னால் மூலிகை. இது வந்து ஹெர்பஸ் அப்படின்னா வந்து அக்கி. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா, ஹெர்பஸ் வந்து ரெண்டாக பிரிச்சுருங்க, ஹெர்ரு பெஸ்ஸு, ஓகேவா? அப்போ ஹெர் என்பதுக்கு வந்து அவள், அது மாதிரி குறிக்குமா, அவளை குறிக்குமா? ஹெர்னா அவள். அப்போ பிஇஎஸ்னால் பேசுகிறது. இப்போ அவள்கிட்ட பேசுனா உனக்கு வந்து ஒரு வைரஸ், ஆனால் அந்த வைரஸ் நோய் வந்துடும் அப்படின்னு வச்சுக்கிறோங்க. இல்லாட்டி ஹெர்னா அவள்கிட்ட பேசுனா அவள் வந்து அடிச்சு போடுவா, அதான் அக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது ரெண்டும் குழப்புது அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இப்போ வீட்டில் கூட திட்டுவாங்கள்ல, பக்கி மாதிரி இப்படியே நிற்காத, ஏதாவது போய் செய்யுன்னு திட்டுவாங்க, அதுதான். அப்போ ஹெர்னா அவள், பிஇஎஸ்னால் பேச. அவள்கிட்ட பேசுனா அவள் எப்படி நிற்பானா, பக்கி மாதிரி தான் நிற்பா, பேசாமல் நிற்பாங்க, சரியா? அதனால் அக்கி பக்கி அப்படி வச்சுக்கலாம். அடுத்து வந்து இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா வந்து ரெட்டுனா சிவப்பு நம்ம தெரியும், ரேஸ்னால் கதிர்கள் அதுவும் தெரியும். அப்போ இன்னுன்னா உள்ளே, உள்ளேனாலும் அகம்னாலும் எல்லாமே ஒன்று தான். அதனால் அகச்சிவப்பு கதிர்கள் இது நம்ம சின்ன கிளாஸ்லேயே இருக்குது. அடுத்து செஸ்பேனியா அப்படின்னா வந்து அகத்தி, அகத்திக்கீரை இருக்குல்ல அதுதான். அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, செஸ்பேனியா இதை வந்து ஜெஸ்ஸு ஃபேனு, செஸ்னால் செஸ் போர்டு இருக்குல்ல, செஸ் போர்டில் வந்து காயின்ஸ், செஸ் போர்டு எப்படி இருக்கும், காயின்ஸ்லாம் வந்து இதில் அடுக்கியிருக்கும். அது பக்கத்தில் வந்து ஃபேன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஃபேன் காற்று இந்த காயினில் பட்டுச்சுன்னா காயின்லாம் பறந்து போயிடும். அதனால் அந்த ஃபேன் நம்ம செஸ் போர்டு பக்கத்தில் எப்போதுமே ஃபேனை வைக்கக்கூடாது, அதை வந்து அகற்றி வைத்து விட வேண்டும். அகற்றி, அகற்றி தான் அகத்தி என்று மாறியது. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அகத்தியை வந்து அகற்றின்னு வச்சுக்கிறோங்க. செஸ்னால் செஸ் போர்டு ஞாபகம் வரணும், ஃபேன் வச்சிடணும். இப்போ ஃபேன் பக்கத்தில் வச்சு அதை அகற்றி விடணும், அதான் அகத்தி. அடுத்து ஏஞ்சலி ட்ரீ. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஏஞ்சலினா நமக்கு தெரியும், ஏஞ்சல்னால் அழகான ஒரு பொண்ணு சொல்லுவோமா, அப்போ ஏஞ்சல் மாதிரி இருக்கிறாங்க அழகானவங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏஞ்சல் மாதிரி ஒரு ட்ரீ இருக்குது. அந்த ட்ரீயை பார்த்தோம்னா, ட்ரீனா மரமாக, அந்த மரத்தை பார்க்கும்போது அப்படியே தேவதை மாதிரி இருக்குது. அப்போ அந்த மரத்தை வந்து யாருக்காவது கொலை பண்ண மனசு வருமா? மனசு வராதுல்ல. அதான் கில். கில்னா கொலை. அப்போ கொலை பண்ண மனசு வராது, அதான் அகில்.
அடுத்து பிரிண்டிங். பிரிண்டிங்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரிண்டிங்னா அச்சடிக்கிறது. அடுத்து கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சு கோப்பான். இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ காம்போ ஆஃபர்னு சொல்லுவாங்கள்ல, buy one get one free அப்படின்னு போடுவாங்க. அப்போ என்ன ஒட்டியிருப்பாங்க? ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. காம்போ ஆஃபர்னு பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுக்கும் வந்து ஒரே மாதிரி அளவு, ஒரே மாதிரி அந்த எப்படி சொல்கிறது, ஒரே மாதிரி அளவாக தான் இருக்கும், ஒன்றா தான் இருக்கும். சரியா? அதானே நமக்கு காம்போ ஆஃபரில் கொடுப்பாங்க பை ஒன் கெட் ஒன்று. அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அப்போ அது வந்து அச்சு அசலாக ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ என்ன அப்படி காம்போ ஆஃபரில் போட்டிருக்குறாங்கன்னா, கோப்பை, சாப்பிட்ற தட்டு. அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க? கோப்பை தானே சொல்லுவோம். அந்த போய் கோப்பையை எடுத்துகிட்டு வாங்க சாப்பிடுவோன்னு சொல்லுவோம்ல, அதான் அச்சுன்னா அச்சு அசல், கோப்பைனா கோப்பை. ரெண்டு கோப்பை இருக்குது. அதுக்கு வந்து காம்போ ஆஃபரில் ஸ்டிக்கர் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து கேலரி, நம்ம ஃபோன்லேயே பார்ப்போம். கேலரியில் போய் இதுக்கு வந்து அச்சு தட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், நம்ம தட்டு புது தட்டு வாங்கியிருக்கிறோம், இல்லைன்னா அதில் சாப்பாடு எதுவும் வச்சிட்டோம்னா இதான் எங்கள் வீட்டில் நீ சாப்பாடுன்னு ஃபோட்டோ எடுத்து போடுவோமா? அப்போ அந்த ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துட்டா நம்ம அந்த ஃபோட்டோவை எதில் போய் திருப்பி பார்ப்போம்? கேலரியில் தான் போய் பார்ப்போம். அப்போ கேலரியில் போய் பார்க்கும்போது நம்ம எப்படி ஃபோட்டோ எடுத்தோமோ அதே மாதிரி அச்சு அசலாக அந்த தட்டு வந்து அப்படியே இருக்கும். அதுதான் அச்சு தட்டு, அவ்வளோதான். அடுத்து லினோ டைப் அப்படின்னா வரி அச்சு. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, டைப்னாலே டைப் பண்ணுறது. டைப் பண்ணால் நம்ம இங்கே டைப் பண்ணால் அந்த லெட்ரு வந்து அச்சு அசலாக ஸ்க்ரீனில் வந்துடும். அதான் அச்சு. அப்போ லினோ அது வந்து லைனு, எல்ஐஎன்னாலும் நமக்கு லைன் தானே. அப்போ லைன்னாலே வரிசையாக நிற்கிறது, ஸோ வரி அச்சு. அடுத்து கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்னா கணிப்பொறி அச்சகம். கம்ப்யூட்டர்னாலே கணிப்பொறி, பிரச்சனை இல்லை. டைப்னாலே அச்சடிக்கிறது. இங்கே இருங்க, டைப்னா அச்சு. அடுத்து செட்டிங்கு. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குது, அதில் நம்ம டைப் பண்ணுறோம். அதே மாதிரி அதுக்குள்ள செட்டிங்ஸில் போய் பார்க்கோம். செட்டிங்ஸ்னால் வந்து கம்ப்யூட்டரை பிரிக்கிறதையா வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த கம்ப்யூட்டரை நம்ம பிரித்து பார்த்தோம்னா அதில் ஒயருங்கலேருந்து எல்லாமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று கோத்து கோத்து இருக்கும். அதான் வந்து அச்சு கோத்தல். இப்போ திருப்பி ஒரு வாட்டி வேகமாக சொல்கிறேன். வால்நட்டு, வாலில் வந்து அக்கா வந்து ரூட்டு போட்டு கட்டுறா, ஏன்னா அக்காவுக்கு வந்து நட்டு கலண்டுச்சு. ஹெர்பஸ், அவளிடம் பேசினால் அவள் வந்து அடிச்சு போடுவா, இல்லாட்டி அவள்கிட்ட பேசினாலும் அவள் பக்கி மாதிரி நிற்பான், பக்கி அக்கி. இன்ஃப்ரா ரெட் ரேஸ், ரேஸ்னால் கதிர்கள், ரெட்னா சிவப்பு, இன்னா உள்ளே, உள்ளேனாலும் அகம்னாலும் ஒன்று, ஸோ அகச்சிவப்பு கதிர்கள். செஸ்பேனியா, செஸ்னாலே செஸ் போர்டு, அது பக்கத்தில் ஃபேன் வச்சுருக்குறோம். அப்போ அந்த ஃபேன் வந்து அடிச்சிச்சின்னா அந்த செஸ் காயின்லாம் பறந்துடும். அதனால் ஃபேனை வந்து அகற்றி வைக்க வேண்டும். அகற்றி அகத்தி. ஏஞ்சலி ட்ரீ, மரம் வந்து ஏஞ்சல் மாதிரி அழகாக இருக்குது, அப்போ அது கில் பண்ண நமக்கு மனசு வராது. பிரிண்டிங்னாலே அச்சடித்தல்.
அடுத்து composing stick, combo offer sticker ஒட்டி கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். என்ன அப்படி இருக்குது ஆஃபரில் அப்படின்னா கோப்பை, அதான் அச்சசெல்லாம் ஒன்றா இருக்குது. கேலரினாலே நமக்கு வந்து ஏதாவது ஒரு இது ஃபோட்டோ எடுத்தால் அது அச்சசெல்லாம் கேலரியில் அப்படியே இருக்கும். நம்ம இங்கே என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், ஒரு தட்டு, அதான் அச்சு தட்டு. லினோ டைப், டைப்னா அச்சு, லினோனா லைன், அப்போ லைன்னாலே வரி. ஸோ வரி அச்சு. கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங், கணிப்பொறி, டைப்னா அச்சு, செட்டிங்ஸ்னால் வந்து செட்டிங்ஸில் கம்ப்யூட்டரில் போய் செட்டிங்ஸை உள்ளெல்லாம் போய் பார்த்தோம்னா ஒயர்லாம் கோத்து கோத்து இருக்கும், அதான் அச்சு கோத்து. இது மாதிரி இனி வீடியோ அடிக்கடி வரும். படிக்க கஷ்டமாக்குறவங்க பாருங்கள். Thanks.